வெற்றிகரமான சத்தியம், கிறிஸ்துவில் வளருதல், மே பதினாறு. எதிர்பார்ப்புகளிலிருந்து விடுதலை. இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். யோவான் மூன்று ஐந்து. தங்கள் தோற்றத்தை பற்றி பெண்களிடம் அதிக எதிர்பார்ப்பு காணப்படுகிறது. இதனை மறுத்து அழகு குறித்த எதிர்பார்ப்பு எதுவும் எங்களிடம் இல்லை என்கிறார்கள். ஆனால் அத்தகைய எதிர்பார்ப்பு பரவலாக காணப்படுவதே உண்மை. நம்மில் ஆவியானவர் கொண்டு வருகிற மாற்றம் மிக அழகானது. அது வெளிப்புற அழகின் மேல் அநியாயமாக ஆசைப்படுவதை புறக்கணிப்பதற்கான அழைப்பாகவும் அது இருக்கிறது. புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாய் இராமல் இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவது என்கிறார் பேதுரு. ஒன்று பேதுரு மூன்று மூன்று மற்றும் நான்காம் வசனங்கள். ஆவியானவர் தருகிற மாற்றம் பெரியது. மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தனையோ ஜீவனும் சமாதானமுமாம். ரோமர் எட்டு ஆறு. மாம்ச சிந்தை என்பது ஆரோக்கியமற்ற ஆசைகள் நம்மை கட்டுப்படுத்த அனுமதிப்பதாகும். ஆவியானவர் நம்மை விடுதலை வாழ்க்கைக்கு வழிநடத்துகிறார். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. இரண்டு கொரிந்தியர் மூன்று பதினேழு. அதாவது தேவனுக்கு பிரியமானதில் நம் கவனம் மையம் கொள்கிறது. உலகத்தோடு எந்த ஒட்டும் உறவும் இல்லாமல் இருப்பதை தேவன் விரும்புகிறார் என்று அர்த்தமல்ல. அப்படி இருந்தால் நீர் அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல் நீர் அவர்களை தீமை நின்று காக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று இயேசு சொல்லியிருக்க மாட்டார். யோவான் பதினேழு பதினைந்து. சரியானது எது என்று தீர்மானிக்க கடினமான சூழ்நிலை வரலாம். ஆனாலும் பரிசுத்த ஆவியின் வழிகாட்டுதல் இருக்கும். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். யோவான் பதினாறு எட்டு. நாம் ஒழுக்கமான வழியில் நடத்தப்படுவதற்கு பரிசுத்த ஆவியானவரை சார்ந்திருக்கும் போது கண்ணியில் சிக்காமல் எவ்வாறு மக்களை இயேசுவிடம் கவர்ந்திழுக்கலாம் என்பது குறித்து அவர் நமக்கு போதிப்பார். செயலில் காட்டுங்கள். தேவையில்லாமல் கவலைப்படுகிற ஒருவரின் கவனத்தை திசை திருப்புங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு யோவான் பதினான்கு பதினேழு, கலாத்தியர் ஐந்து இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் வசனங்கள், கொரிந்தியர் மூன்று பதினேழு மற்றும் பதினெட்டாம் வசனங்கள். ஆமேன்.